ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெட்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்ஞை வாழ்க, யானை தன் அணங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். சரணம் சரணம் சண்முகா சரணம்.
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. உடல் பற்றிய பிணி யாருமே வாழ்க்கை முற்றிலுமே நலம் பெற்று இனி துரமெத்த இன்பம் சேருமே. அப்பன் முருகனை கூப்பிட்டு.
ஸ்பாண்ட் அமைப்பினரால் கதிர்காம புனித பாத யாத்திரை செல்கின்ற யாத்திரிகர்களுக்கென வனாந்திரத்தின் நடுவில் தாகசாந்திக்கான தளம் ஒன்றினை அமைத்து யாத்திரிகர்களின் தாகம் தீர்க்கும் ஸ்பாண்ட் அமைப்பினரின் தாகசாந்தி நிகழ்வு பற்றிய ஓர் பார்வை. பல்தரப்பட்ட சமூக சேவைகளை செய்து வரும் ஸ்பாண்ட் அமைப்பினர் கதிர்காம யாத்திரையில் ஏற்படும் இன்னல்களிலிருந்து யாத்திரைக்கு வலு சேர்க்கின்ற வகையில் கதிர்காம கொடியேற்றத்தினை முன்னிட்டு பாத யாத்திரையினை யாழ் செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்திலிருந்தும் நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் புனித பாத யாத்திரையினை மேற்கொண்டு வனாந்தர பாதை திறந்த முதல் நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கான யாத்திரிகர்கள் வனப்பாதையில் பாத நடையாக கதிர்காம முருகன் ஆலயம் நோக்கி செல்வர். சுட்டெரிக்கும் வெயிலிலும் பாத நடையாக செல்கின்ற யாத்திரிகர்களின் தாகத்தினை தீர்ப்பதற்கு ஸ்பாண்ட் அமைப்பினரின் பங்களிப்பில் வனாந்தரத்தில் தங்கியிருந்து முன்னெடுக்கப்பட்ட தாகசாந்தி நிகழ்வில் ஒவ்வொரு நாளும் 1000க்கு அதிகமான யாத்திரிகர்கள் தொடர்ச்சியாக வருகை தந்ததன் மூலம் அமைப்பினர் மூலமாக கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் குளிர்பானம் கரைத்து தொடர்ச்சியாக வழங்கியதன் மூலமாக போதாமையாக இருந்தது. இதை நிவர்த்தி செய்யும் வகையில் அதிக நாட்கள் தாகசாந்தி நிகழ்வினை தொடர்வதற்காக 2022ஆம் ஆண்டு எம் உறவுகளோடு இணைந்து நடாத்தும் தாகசாந்தி நிகழ்வு எனும் தொனிப்பொருளில் நிகழ்வினை முன்னெடுத்து நிகழ்வு பற்றி எம் உறவுகளுக்கு அறிய தந்ததன் நிமித்தம் எம் உறவுகளிடமிருந்து குளிர்பானம் கரைப்பதற்கான பொருட்கள் சீனி, தோடம்பழம் மற்றும் பிஸ்கட்ஸ் என ஒவ்வொரு பிரதேசங்களிலும் இருந்து நல்லுள்ளங்கள் தானாக முன்வந்து வழங்கி தாகசாந்தி நிகழ்வுக்கு வலு சேர்த்து அதிகமான அடியார்களின் தாகம் தீர்ப்பதற்கு துணையாக நின்றனர். இவ்வாறு 2023ஆம் ஆண்டு மற்றும் 2024 கடந்த வருடமும் மேற்கொள்ளப்பட்ட அடியவர்களின் தாகம் தீர்க்கும் நிகழ்வானது நீர் தட்டுப்பாட்டுக்கு மத்தியில் 5 நாட்கள் குளிர்பானம் கரைத்து கொடுத்து யாத்திரிகர்களின் தாகம் தீர்த்ததோடு மாத்திரமல்லாமல் அடியவர்களுக்கான தேநீரை இரவிலும் அதிகாலையிலும் தயாரித்து வழங்கி பாத நடையினை மேற்கொண்டு சிரமப்பட்டிருந்த முதியவர்களுக்கும் துணையாக நின்றனர். இவ்வாறு கொண்டு சென்றிருந்த பொருட்களும் சீனி மூடைகளும் குளிர்பானங்கள் கரைத்து முடித்ததன் பிற்பாடு தாக சாந்தி நிகழ்வு நிறைவு பெறுகிறது. வருடம்தோறும் தங்கள் ஆதரவினை வழங்கிக் கொண்டிருக்கும் உறவுகளுக்கும் பல இன்னல்களுக்கு மத்தியில் வனாந்தரத்தில் தங்கியிருந்து சேவை புரிந்த ஸ்பாண்ட் உறுப்பினர்களுக்கும் கடந்த வருடம் இணைந்து செயற்பட்டிருந்த சைவா அமைப்பின் சமய பணியாளர்களுக்கும் இறைவனருள் எப்போதும் இருக்கும் என தெரிவித்துக் கொண்டு இந்த வேளையில் நீரின்றி அமையாது உலகு எனும் கூற்றுக்கிணங்க குடிநீர் வழங்கியிருந்த ஏனைய அமைப்பினருக்கும் இறைவன் அருள் புரிய வேண்டும் என கூறிக்கொண்டு 2025ஆம் ஆண்டு இவ்வருடம் தற்போது 50,000க்கு மேற்பட்ட யாத்திரிகர்கள் பாத யாத்திரை செல்ல இருக்கிறமையினால் தாகசாந்தி நிகழ்வினை கொடியேற்றத்தினை முன்னிட்டு செல்லும் யாத்திரிகர்களுக்கு மாத்திரமல்லாமல் சுமார் 7 நாட்களின் பிறகு கொடியேற்றம் அன்று உகந்தை முருகன் ஆலயத்திலிருந்து யாத்திரையினை மேற்கொள்ளும் யாத்திரிகர்களுக்கும் தாக சாந்தியினை தொடர்ச்சியாக வழங்குவதற்கு ஸ்பாண்ட் அமைப்பினர் முயல்கிறார்கள். இந்த முயற்சியில் தாங்களும் இணைந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றனர். குளிர்பானம் கரைப்பதற்கான தோடம்பழங்கள், தங்களால் முடிந்த அளவு சீனி, யாத்திரிகர்களுக்கு வழங்குவதற்கான பிஸ்கட் போன்ற பொருட்கள் கீழே குறிப்பிடப்படுகின்ற அமைப்பினரிடம் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு 2025-6-19க்கு முன்னர் கொடுக்க முடியும். மட்டக்களப்பு சுவோஜன் தொடர்புகளுக்கு 0760859989. களுவாஞ்சிக்குடி திலக்ஷன் 0752 2893468. மண்டூர் அன்பு 0770597310. கோட்டைக்கல்லாறு மற்றும் பெரிய கல்லாறு ஜெகதீஷ் தொடர்புகளுக்கு 0779335547. நீலாவணை யோகேஷ் 0758 8379340. கல்முனை பைவிந்த் 0764 4467479. காரைதீவு தயாபரன் 0764 48 91 172. அக்கரைப்பற்று நிரோஷ் 0750123453. திருக்கோவில் சசிகுமார் 0764 46 69 091. அடியவர்களுக்கு உதவுவது கோடி புண்ணியம் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் ஸ்பாண்ட் ஊடகப் பிரிவு. நன்றி.